Paramasivan எல்லாத்துக்கும் பரம்பொருளா இருக்கிற பரமசிவன் எல்லாருக்குமே பெரிய கடவுளா இருக்காரு. பொதுவா மனிதர்கள் கோவிலுக்கு வராங்க அப்படின்னா கடவுளை மனதார கும்பிடுறதுக்காக அப்படின்னு நம்மளால முழுமையா சொல்ல முடியாது. ஆனா ஃபுல்லா அவங்க ஒரு பயத்தினாலையும் கடவுளை கும்பிடாம விட்டா ஏதாவது நம்மள செஞ்சுடுவாரோ கடவுள் அப்படிங்கிற பயத்தினாலையும் அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டினாலையும் தான் கோவிலுக்கு வந்து கடவுள்களை வணங்குறாங்க. இந்த பயம் அப்படிங்கிறது எல்லா தெய்வங்கள்லயும் வந்துராது. பரமசிவன் மாதிரி பார்க்கவே கம்பீரமான பயம் கொடுக்கக்கூடிய தோற்றம் இருக்கிற கடவுள்கள் கிட்ட கண்டிப்பா அந்த பயம் வரும். அப்படிப்பட்ட பரமசிவன் எதனால அவர் மெடிடேஷன் பண்றதுக்காக சுடுகாடுகள்லயும் அமிர்தமா விஷங்களையும் பருகிட்டு இருக்காரு அப்படின்னு நம்மள நிறைய பேருக்கு சந்தேகம் வரலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறது தான் இப்ப நாம பார்க்க போறோம். மற்ற கடவுள்கள் தாமரை மேலையும் அவங்க அவங்களுக்கான வாகனங்கள் மேலையும் அழகா வீற்றிருக்கும் போது சிவன் மட்டும் ஏன் இந்த மாதிரி இடங்கள்ல உட்கார்ந்து தியானம் பண்றாரு அப்படின்னா அவரோட அல்டிமேட் கோல் என்ன அப்படின்னு கேட்டா, கடவுள் கிட்ட மனிதன் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம தன்னோட நிலைய உணர்ந்து தன் கிட்ட வந்து வணங்கணும் அப்படிங்கறதுக்காகவும், கடைசியில இந்த இடத்துக்கு வந்தா உடலை விட்டு ஆன்மாவானது சுதந்திரம் அடைந்து வெளியே போகும். அந்த ஆன்மா எதையும் கொண்டு செல்லாது. எவ்வளோ பெரிய பணக்காரனா இருந்தாலும் எவ்வளோ ஏழையா இருந்தாலும் எல்லாருமே சமமா மதிக்கப்படுற ஒரு இடமான அந்த இடத்துல சிவபெருமான் தியான நிலைய மேற்கொள்றாரு. யார்கிட்டையும் பாகுபாடு இருக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் இந்த இடத்த சிவபெருமான் சூஸ் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.